இரண்டு திராவிட இயக்கங்களோடும் எங்களுக்கு எந்த காலத்துலையும் கூட்டணி கிடையாதுன்னு சொல்றதுக்கு ஏன் vijay தயங்கினார்? அதனுடைய தண்டனையை தான், அவர் செஞ்ச அந்த தப்புக்கான தண்டனை தான் இன்னைக்கு கிட்டத்தட்ட பேசி முடிச்சாச்சு. சந்திப்பு நடந்துருச்சுன்னு யாரோ ஒருத்தர் கிளப்பிட்டாங்க, அதுலதான் டென்ஷன் ஆயிட்டான்னு நினைக்கிறேன். edappadi vijay சந்தித்தார்கள். நீங்க மௌனமா இருந்தா வரதா சார் செய்யும், இதுதான் அரசியல். இப்ப அந்த குரூப் நினைச்சது சாதிச்சிட்டாங்களா? வெளிப்படையா சொல்ல வச்சாங்களா? அப்போ நம்ம ஒண்ணு சொன்னா என்ன அர்த்தம், சொல்லாம தவிர்த்தா என்னவெல்லாம் ஆபத்து இருக்கு, இவ்வளவு விஷயம் இருக்கான்னு ஒன்னொன்னா அவர் கத்துக்கணும். பத்திரிகையாளர்களை சந்திச்சு முதல்ல அவர் பேச கத்துக்கணும்.
இல்ல பத்திரிகையாளரை சந்திக்கிறதுங்கிறது என்னோட ஸ்டைல் இல்ல அப்படின்னு நினைக்கிறாரா?
அப்படியெல்லாம் நீங்க தமிழ்நாட்டுல அரசியல் பண்ண முடியாது சார். அது உங்க ஸ்டைல் அது இல்லைன்னா இப்படிதான் இப்போ அந்த புடையன்னு இல்லையா உங்களுக்கு?
இல்ல புதுசா வர கட்சியை 80 சீட்டு 60 சீட்டு தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி வந்து கூட்டணிக்கு அழைக்குது, துணை முதல்வர் போஸ்டிங் கொடுக்குறாங்கன்னு சொல்றது கிரெடிட் இல்லையா?
இல்லையா மாநாட்டில் நான் துணை முதலமைச்சர் ஆவேண்டா சொன்னார். edappadi தான் முதலமைச்சர், vijay துணை முதலமைச்சர் பதவியை ஏத்துக்க ஒத்துக்கிட்டாருன்னு சொன்னா edappadi முதலமைச்சரா இருக்கு, நான் எதுக்கு சார் தாவேக்கால உறுப்பினர் ஆகணும்? கட்சி இன்னும் ஃபர்ஸ்ட் கியரே போடல, போடுற நேரத்துலயும் இந்த தடுமாற்றம், நல்ல வேளை இந்த அறிக்கை வரலைன்னா இந்த கட்சி காணாம போயிருக்கும், உருவாகாமே காணாம போயிருக்கோம். இப்போ நான் சொல்றேன், ஒரு ஒரு வீட்லயும் vijayக்கு ஆதரவு இருக்கு, பெண்கள்கிட்ட குறிப்பா இருக்கு. இதை நீங்க ஓட்டா மாத்தணும்னா கட்சி கட்டமைப்பு வேணும்.
கண்டிப்பா ஒரு ஃபேனாவது இருப்பாங்க.
நான் இப்பவும் சொல்றேன், இதெல்லாம் vijay கத்துக்கிட்டே வரணும். இந்த சம்பவம் அவருக்கு ஒரு பாடத்தை கொடுத்துருக்கணும். கத்துக்கலைன்னா அவர் தலைவர் பதவிக்கு தகுதியே இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஒரு வகையில் இது அவமானம்னு சொன்ன vijayக்கு edappadiக்கு அது என்னடி எங்கேயோ குத்து விழுந்தது, நம்ம மேல வந்து வலி இருக்கே, நம்ம கிட்ட வலி வந்துடுச்சுன்ற மாதிரி தான் அதிமுகவுக்கு ஒரு வகையில் இது பின்னடைவு தான். ஏன்னா சில சுய பரிசோதனைகளை edappadi செய்யலைன்னா ஆல்வாசாவா தேர்தல் தான் 26 தேர்தல். இன்னொரு தோல்வியை அதிமுக சந்தித்தால்
2020 மாநாட்டில் தமிழக வெற்றி கழக தலைவர் vijay அவர்கள் பேசியதற்கு பிறகாக பலரும் சொன்ன ஒரு விஷயம், அதிமுக பத்தி அவர் பேசல, அதிமுக கூட கூட்டணி போவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்க மாதிரி இருக்குன்னு பல்வேறு அரசியல் விமர்சகர்கள், ஈவன் அதிமுக கட்சியில் இருக்கவங்களே vijay விமர்சிக்காம பேசணும்னு பல்வேறு விஷயங்களை பார்க்க முடிஞ்சது. அப்புறம் ஒரு செய்தித்தாளில் இல்ல பல மூத்த பத்திரிகையாளர்கள் பேசும்போது அதிமுக தவெக கூட்டணி கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு, ஸ்டில் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு நீங்களும் கூட சொன்னீங்கன்னு நினைக்கிறேன். 80 சீட்டுன்னு நம்பர்ஸ்லாம் போட்டு பேப்பர்ஸ்ல எல்லாம் வந்துடுச்சு. அதற்கு பிறகு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள்ட்ட இருந்து ஒரு அறிக்கை, அது முற்றிலும் தவறான ஒரு நம்பர், அப்படிலாம் நாங்கள் எதுவுமே பேசல, அவர் சொல்லியிருக்க மாதிரி நாங்களே பெரும்பான்மை இடத்துல ஜெயிப்போம், தவெக அதிமுக கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லலை, பட் அவர் வந்திருக்க செய்திகள்லாம் மறுத்து பேசியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
அந்த மாநாட்டு பேச்சை பற்றி நம்ம பேசுகிற போது என்ன சொன்னோம்னா, நல்லா பேசினார், கவனிக்க தகுந்த மாதிரி பேசினார், vijay தான் இப்படியா அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு பேசினார்னு நம்ம சொன்னோம். ஒரு பேச்சிலேயே எல்லாத்தையும் வெளியே சொல்லிட முடியாது, எல்லா உணர்வுகளையும் காட்டிட முடியாது, நான் இவன் தான் அப்படின்னு ஒட்டு மொத்தமாகவும் அடையாளப்படுத்திட முடியாது. பட் மேலோட்டமாக சில விஷயங்களை சொன்னார். அதில் இதை உறக்க சொன்னார், இதை ஏன் சொல்லலை, பிஜேபின்னு ஒரு வார்த்தை கூட இல்லையே அப்படின்லாம் அதில் ஒரு நம்ம இன்டர்ஃபியர் பண்ணி நம்ம சில விவாதங்களை வச்சோம். அது அவர் காதுக்கும் போயிருந்திருக்கும்.
உடனே அடுத்த நாளே பத்திரிகையாளர் சந்திச்சு, இல்லை இல்லை மாநாட்டில் இதெல்லாம் சொல்ல மறந்துட்டேன், அல்லது நான் தெளிவாக சொல்லாம விட்டேன், இல்லை நான் சொல்ல நினைச்சதுதான்னு சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆனால் 2 வாரத்துக்குள்ள செயற்குழுன்ற பேர்ல நடந்தது. அது செயற்குழு ஏதோ ரகசியமா நடக்கிற மாதிரி ஆலோசனை கூட்டம்னு ஒரு இடம் வந்துச்சு. அந்த ஒரு அரசுல இயங்குற ஒரு கட்சி, ஆட்சியை பிடிக்கணும்னு நினைக்கிற ஒரு கட்சி, பெரிய கனவுகளை வச்சிருக்கிற கட்சி, அதுக்குன்னு ஒரு கட்டமைப்பு, அதனுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கணும் அப்படின்னு அந்த ப்ரொசீஜர் இருக்குல்ல, இந்த நடைமுறை, இதை தெரிஞ்சவங்க அந்த கட்சியில இன்னைக்கு வரைக்கும் இல்லைங்கிறது ஒரு பெரிய துரதிருஷ்டவசமானது.
ம்.
என்னன்னா, செயற்குழுன்னு ஒன்று கூட்டினா அது நம்ம ப்ரெஸ் ரிலீஸ் சொல்லணும், எலெக்ஷன் கமிஷனுக்கே போக வேண்டிய ஒரு நிகழ்வு அது.
எஸ், ப்ரொசீஜர் அது.
இதெல்லாம் செயற்குழு கூடிச்சு, இந்த தீர்மானங்கள் போட்டு இவங்கெல்லாம் கலந்துட்டான்னு மேண்டேட்டா சொல்ல வேண்டிய ஒரு நிகழ்வை சொல்லிட்டு செய்யணும். இதை கூட அவருக்கு யாரும் அன்னைக்கு சொல்லலை. சரி, செயற்குழுன்னு நடக்குது. கிட்டத்தட்ட 10 நாள், எனக்கு தெரிஞ்ச ஒரு 10 நாள் இடைவெளி இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். விஜய்க்கு சில தரவுகள் வந்திருக்கும். நம்ம அன்னைக்கு என்ன சொல்ல தவறணும் என்னன்றதை தனியாக பத்திரிகையாளர் கூட்டம் நடத்தணும்னு அவசியம் இல்லை. செயற்குழு முடிஞ்சு அவர் பாட்டுக்கு எங்கே கிளம்பி போயிட்டார்.
அவர் பாட்டு கார்ல ஏறி போயிட்டார்.
4 கேள்விக்கு பத்திரிகையாளர்களை சந்திச்சு இவரா சில விஷயங்கள் அன்னைக்கு ஒரு தலைவராக அவர் சொல்லியிருந்தார்னா அதுக்கப்புறம் அந்த விவாதங்கள்லாம் வராமே போயிருந்திருக்கும். கூட்டணி விஷயத்துல, தேர்தல் விஷயத்துல நான் என்னுடைய பார்வையை திருப்பி நான் உறுதிப்பட சொல்ல விரும்புறேன். என் தலைமையில தான், எங்கள் கட்சி தலைமையில தான் கூட்டணி அப்படிங்கிற வார்த்தையை சொல்லிருந்து அதிமுக இங்க இடமே இல்லை.
ம்.
ரெண்டாவது தடவை அவர் அழுத்தி சொல்றார், விஜய் தலைமையை ஏத்துக்கிட்டு அதிமுக ஒரு காலமும் போகாது, edappadi யே போனாலும் ஒரு அதிமுக தொண்டன் கூட ஓட்டு போட மாட்டான், வேலை செய்ய மாட்டான். சரிதான், இது அரசியல் புரிஞ்சவங்களுக்கு புரியும். ஸோ ஏன்னா மறைமுகமா அந்த மெசேஜ் அவர் அழுத்தி சொல்லிடுறாரு.
அந்த அளவுக்கு அதிமுக பலவீனம் ஆகுது.
60 சீட்டு 80 சீட்டுக்கு வேலைக்கே அங்கே இடமே இல்லை.
ம்.
இன்னொன்னு, 2 திராவிட இயக்கங்களோடும் எனக்கு கூட்டணி வைக்கங்க, ஏன்னா இவர் ஏற்கனவே தெளிவா முடிவெடுத்துட்டார்ல, என் தலைமையில தான் கூட்டணின்னா அங்கே திமுகவுக்கு இடம் இல்லை, அதிமுகவுக்கு இடம் இல்லை, குறைஞ்சபட்சம் நான் சொல்றேன். மற்ற யாரை வேணாலும் ஒரு மனசுல வச்சுக்கட்டும், வலை வீசட்டும், பிடிக்கட்டும்.
பாஜகவுக்கு இடம் இல்லை, கொள்கை எதிரி.
அப்ப அந்த ரெண்டு, ஆமா, அது மதவாத சக்தின்னு சொல்லிட்டார் அவர், பிளவுவாத அரசியல்னு சொல்லிட்டு. அது சட்டமன்ற தேர்தல் ஒரு பாஜக பத்தி பேசணும்னு அவசியமே இல்லை சார்.
ஓகே ஓகே
ஏன் அதை நீங்க உள்ள உள்ள எடுத்துட்டு வரீங்க? நீங்க ஆட்சியை பிடிக்கணும், ஆட்சியில பங்குனா நீங்க பிஜேபி ஒரு பொருட்டே இல்லைங்க.
ஓகே.
அப்போ 2 திராவிட இயக்கங்களோடும் எங்களுக்கு எந்த காலத்திலையும் கூட்டணி கிடையாதுன்னு சொல்றதுக்கு ஏன் விஜய் தயங்கினார்? அதனுடைய தண்டனையை தான், அவர் செஞ்ச அந்த தப்புக்கான தண்டனை தான் இன்னைக்கு கிட்டத்தட்ட அந்த கட்சியை அவமானப்படுத்துற மாதிரியான விவாதங்கள் வந்தது. நானும் சொன்னேன், என்ன சொன்னேன், அதிமுக விரும்புது, கூட்டணியை விரும்புது, 60 இடங்கள் வரைக்கும் கொடுக்க தயார்னு பேசப்படுது, ஒரு வலுவான வதந்தி உலா வருதுன்ற வார்த்தையை நான் சொன்னேன்.
ம்.
பேசி முடிச்சாச்சு, சந்திப்பு நடந்துருச்சுன்னு யாரோ ஒருத்தர் கிளப்பிட்டாங்க, அதுலதான் டென்ஷன் ஆயிட்டான்னு நினைக்கிறேன். edappadi vijay சந்தித்தார்கள். நீங்க மௌனமா இருந்தா வரதா சார் செய்யும். இதை தான் அரசியல். திட்டமிட்டு அதிமுக அதை பரப்பியிருக்கும். இல்ல அதிமுக விஜய் சேர்ந்துடக்கூடாதுன்னு உளவுத்துறை அல்லது திமுக ஆளுங்கட்சி ஒரு எக்ஸ் ஒய் இசட் யார் வேணாலும் இதை கிளப்பி விட்டுட்டே இருந்திருப்பாங்க. அவங்களுக்குள்ள ஒரு மோதல் வரட்டும். இப்ப அந்த குரூப் நினைச்சது சாதிச்சிட்டாங்களா?
ம்.
வெளிப்படையா சொல்ல வச்சாங்களா? அப்போ நம்ம ஒண்ணு சொன்னா என்ன அர்த்தம், சொல்லாம தவிர்த்தா என்னவெல்லாம் ஆபத்து இருக்கு, இவ்வளவு விஷயம் இருக்கான்னு ஒன்னொன்னா அவர் கத்துக்கணும். பத்திரிகையாளர்களை சந்திச்சு முதல்ல அவர் பேச கத்துக்கணும்.
ம்.
சந்திக்காம தவிர்த்துட்டு போன
இல்ல பத்திரிகையாளரை சந்திக்கிறதுங்கிறது என்னோட ஸ்டைல் இல்ல அப்படின்னு நினைக்கிறாரா?
அப்படியெல்லாம் நீங்க தமிழ்நாட்டில் அரசியல் பண்ண முடியாது சார். அது உங்க ஸ்டைல் அது இல்லைன்னா இப்படிதான் இப்போ அந்த புடையன்னு அரைவாங்கன்னு சொன்ன மாதிரி இப்படிதான் நீங்க எந்த தப்பும் செய்யாம இன்னைக்கு கிட்டத்தட்ட அவமானப்படுற மாதிரியோ காயப்படுற மாதிரியோ சம்பவங்கள் 10 நாளா நடந்துச்சா?
என்ன அவமானம் சொல்றீங்க?
ஏன்னா 60 சீட்டு 80 சீட்டு நான் சொல்றேன், ஆட்சியை நான் பிடிப்பேன்னு சொல்லிட்டேன் மாநாட்டில்.
எல்லா கட்சிகளும்
60 சீட்டுக்கு ஒரு ஒத்துக்கிட்டாரு, 80 சீட்டுக்கு ஒத்துக்கிட்டாரு, edappadi போய் பார்த்துட்டாருன்னா அது ஒரு அவமானம் இல்லையா உங்களுக்கு?
இல்ல புதுசா வர கட்சியை 80 சீட்டு 60 சீட்டு தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி வந்து கூட்டணிக்கு அழைக்குது, துணை முதல்வர் போஸ்டிங் கொடுக்குறாங்கன்னு சொல்றது கிரெடிட் இல்லையா?
இல்லையா? மாநாட்டில் நான் துணை முதலமைச்சர் ஆவேண்டா சொன்னார், அதிகாரத்தை நான் பங்கிட்டு கொடுப்பேன்னு சொன்னார். அப்ப நம்ம சொன்னதுக்கு மாறா வதந்திகள் வருது, செய்திகள் வருது, யார் சார் மறுக்கணும் சொல்லுங்க
கட்சி ஆரம்பிக்கிற எல்லாருக்குமே அந்த ஒரு பேசுறது, தொண்டர்களை கட்டுப்படுத்துறது, இல்ல அவங்களை ஈர்க்கிறதுங்கிறது நடக்கும் சார்.
சார்? நான் தான் சொல்லிட்டேனே, முதல் மாநாட்டிலேயே முதல் நிகழ்ச்சியிலேயே வரணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்க ஆரம்பிங்க சார்.
ம். ஓகே.
அன்னைக்கு செயற்குழு நடந்து முடிஞ்சோடனே பத்திரிகையாளர் சந்திக்கணும்னு நான் சொன்னேன். பத்திரிகையாளராக எனக்கு அந்த எதிர்பார்ப்பு இருக்கு.
ம்.
என்னை ஆள போற vijay கிட்ட எதிர்பார்க்கிற தமிழ்நாட்டு பிரஜையா எனக்கும் அந்த எதிர்பார்ப்பு இருக்கு.
உரிமை இருக்கு. எஸ்.
ஒரு முழு நீள பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்த வேண்டாம், 4 கேள்வி அல்ல நீங்க சொல்ல வந்த சொல்லிட்டு கிளம்பி போயிட்டே இருங்க, இன்னொரு சந்திப்போம். யாரும் உங்களை தட கையை பிடிச்சி இழுக்க போறாங்களா?
ம். ம்.
எதுவுமே சொல்ல மாட்டேன் அப்படின்னா நீங்க இதை அனுபவிச்சுதான் ஆகணும்.
இல்ல 10 நாளா இந்த ஒரு சங்கடம் அப்படிங்கிறீங்க. இந்த சங்கடம் வந்து விஜய்க்கா, தாவேக்காக்கா, இல்ல அதிமுக edappadi க்கா?
என்ன தெரியுமா, இதை அப்படியே விட்டுருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ அதிமுக விஜயினுடைய கட்சி கூட்டணி உறுதியாயிடுச்சுன்னு மக்கள் மனசுல கொஞ்சம் அப்படியே படிய ஆரம்பிக்கும். எந்த மக்கள் பொதுவாக படிச்சுட்டா பிரச்சனை, எங்க இவருக்கு பாதிப்பு வரும்னா இப்பதான் உறுப்பினர் சேர்க்கை நடக்குது.
ஆமா. இந்த மாவட்ட செயலாளர் நியமனம் வேணும்.
அந்த ஏற்கனவே சேர்த்த உறுப்பினர்கள் கொஞ்சம் ஈடுபாட்டோடு இருக்கணும்னா அந்த கட்சியில பதவி வாங்குற அளவுக்கு அவன் மனசுல ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தணும்.
ம்.
எது தெரியுமா ஏற்படுத்தும்? தலைவருடைய செயல்பாடுகள், அந்த கட்சியினுடைய செயல்பாடுகள் தான் அவனுக்கு உறுதியை முதல்ல ஏற்படுத்தும், புதுசா வர்றவனை வர வைக்கும். உறுப்பினர் சேர்க்கை இன்னும் முழுசா முடியாத போது தமிழக வெற்றி கழகம் அதிமுக கூட்டணி போகுதுன்னா நான் எதுக்கு சார் தவெகவுக்கு வந்து உறுப்பினர் ஆகணும்? அதிமுக ஆட்சி தான் வரப்போகுதுன்னா நீங்க வாங்க போறது துணை முதலமைச்சர். அந்த வந்த செய்திகள் படி பார்த்தா இதெல்லாம் நடந்துச்சான்னு கூட தெரியலப்பா. vijay நினைச்சு நான் கொஞ்சம் பரிதாபப்படுறேன்.
ம்.
ஏன்னா வதந்தி ஒரு அளவுக்கு தான் விளையாட முடியும். நீங்க ஏதோ சந்திப்பே நடந்துச்சுங்கிற அளவுக்கு அவரை போட்டு கலாச்சி தத்திட்டாங்க. எனக்கு அதுல உடன்பாடே கிடையாது. ஓரளவு விமர்சிக்கலாம், யூகங்களை சொல்லலாம். அப்போ edappadi தான் முதலமைச்சர், vijay துணை முதலமைச்சர் பதவியை ஏத்துக்க ஒத்துக்கிட்டாருன்னு சொன்னா edappadi முதலமைச்சரா இருக்கு, நான் எதுக்கு சார் தாவேக்கால உறுப்பினர் ஆகணும்? ஒரு சாதாரண 18 வயசு பையன் நினைப்பானா மாட்டானா?
ம்.
நான் சொல்ல போறீங்களா? சரி, என்ன நடந்தாலும் விஜய்க்காக வர்றவன் இருப்பான். அப்ப இவர் முதலமைச்சர் இல்லையா?
அப்ப ஏன் அவரு ஏன் முதலமைச்சர்? அப்ப இந்த சலனம் அவனை கட்சிக்கு வர விடுமா?
ம்.
கட்சி இன்னும் ஃபர்ஸ்ட் கியரே போடல, போடுற நேரத்துலயே இந்த தடுமாற்றம், நல்ல வேளை இந்த அறிக்கை வரலைன்னா இன்னும் ஒரு பெரிய அபாயத்துல கொண்டு போய் விட்டுருக்கோம். அதைத்தான் ஐயநாதன் வெளிப்படையா சொன்னார், இந்த கட்சி காணாம போயிருக்குன்னு.
ம்.
உருவாகாமே காணாம போயிருக்கோம்.
ம்.
இப்போ நான் சொல்றேன், ஒரு ஒரு வீட்லயும் விஜய்க்கு ஆதரவு இருக்கு, பெண்கள்கிட்ட குறிப்பா இருக்கு. இதை நீங்க ஓட்டா மாத்தணும்னா கட்சி கட்டமைப்பு வேணும், அந்த ஊர்ல கிளை இருக்கணும்.
கண்டிப்பா ஒரு ஃபேனாவது இருப்பான்.
ஏமா இந்த தொகுதியில விஜய் கட்சி சார்பா இவர் நிக்கிறாருன்னு சொல்றதுக்கு இங்க ஆள் வேணும்.
ம்.
அதுதான் கட்டமைப்புன்னு சொல்றோம். கட்சியை சேரணும், அந்த சேர்ந்தவனுக்கு ஒரு பதவியை கொடுக்கணும், அவன் பொறுப்பு வச்சுக்கிட்டு அங்க நிகழ்ச்சிகள் நடத்தணும்.
ம்.
இவ்வளவே செய்ய தொடங்குறதுக்கு முன்னாடியே நீங்க எந்த சுழல்ல போய் சிக்குனீங்க? உங்களுடைய மௌனத்தினால போய் சிக்குனீங்க.
இல்ல அது சொல்லலா இல்ல ஸ்ட்ராட்டஜியா?
எது ஸ்ட்ராட்டஜி? இதான் ஸ்ட்ராட்டஜி.
தான் கட்சி ஆரம்பிச்ச உடனே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரதான கட்சி தன்னை கூட்டணிக்கு அழைக்கிற மாதிரி ஒரு விஷயத்த எல்லாரும் பேசுறாங்க.
நிஜமாவே இருக்குதா சார்? உங்க நோக்கம் கூட்டணிக்கு அழைக்கிறது இல்லையே, நீங்க ஆட்சியை பிடிக்க போறீங்க சார்.
இங்க இருக்க விசி காட்ட, காங்கிரஸ், அதிமுக திமுக தவிர பாஜக தவிர எல்லா கட்சிகள்ட்டையும் விஜய் கூட கூட்டணிக்கு போவீங்களா இல்ல அது பத்தின பேச்சு அப்படின்னு தமிழ்நாடு ஃபுல்லா பேசுறாங்கன்னா.
இப்ப கூட அந்த வகையில ஒரு புதிய கட்சிக்கு அது ஒரு ஈர்ப்பு கிடைச்சிடுச்சு. ஆனா உங்க நோக்கம் அது இல்லையே. இந்த மறுப்பு அறிக்கையில கூட உங்க என்ன சொல்றீங்க? எங்களுடைய நோக்கம் ஆட்சியை பிடிக்கிறதா.
ம்.
அந்த இலக்கை வச்சிருக்கிற ஒரு கட்சி, அந்த இலக்கை அடைய நினைக்கிற ஒரு தலைவர் என்ன பண்ணணும் தான் நான் கேட்கிறேன். மற்றபடி டெய்லி வந்து வெளியே வந்து சொல்லணும்னு அவசியம் இல்லை சார்.
ம். ம்.
ஒரு வதந்தி போயிட்டு இருக்குன்னா அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும், இதை நான் இப்பவும் சொல்றேன், இதெல்லாம் விஜய் கத்துக்கிட்டே வரணும்.
ம்.
இந்த சம்பவம் அவருக்கு ஒரு பாடத்தை கொடுத்துருக்கணும். கத்துக்கலைன்னா அவர் தலைவர் பதவிக்கு தகுதியே இல்லைன்னு நான் சொல்லுவேன்.
ம்.
ஒரு மௌனம் எங்க கொண்டு நம்மளை விட்டுச்சு, ஒரு நம்ம முழுசா சொல்லாம விட்டது எங்க கொண்டு போய் நம்மளை நிறுத்துச்சுன்னு சில விஷயங்களை அவர் கத்துக்கணும்னு சொல்றேன் நான்.
ஓகே.
இன்டராக்ஷன் இருக்கணும் சார்.
ஓகே.
இப்போ அடுத்து ஷூட்டிங் ஆரம்பிக்கும் போது சொன்னாங்க, தாராளமாக போட்டேன், ஏன்னா இது கடைசி படம்னு அவரே சொல்லிட்டார். எவ்வளோ காலம் சார்? அது மே ஜூன் வரைக்கும் நடக்கணும்னு ஒருத்தர் சொல்றாங்க. அதை பத்தி நமக்கு கவலை இல்லை. பொதுவாக நான் சினிமா பற்றிலாம் அவ்வளோ அலச மாட்டேன் நான். ஆனால் ஒரு பத்திரிகையாளராக ஒரு அரசியல் கட்சியோடைய பயணத்தை பல நேரங்களில் பல கட்சியோடைய இதை பார்த்ததை வச்சு சொல்கிறேன். ஒரு குரூஷியலான காலகட்டம் இந்த வரப்போகிற 15 மாதம் 18 மாதம் 1.5 வருஷம்னு வச்சுப்போம். அது ஒரு 5 மாதம் 6 மாதம் இவர் சினிமாவில் போய் முடங்கிட்டாருன்னா அவர் இல்லாமலேயும் கட்சி நடத்த முடியும். எப்போ தெரியுமா? ஒரு வலுவான தலைவராக அவர் இருந்து உங்களுக்கு கீழே தளபதிகள் இருந்தால் அது சாத்தியம்.
கட்டமைப்பு.
துரதிருஷ்டவசமா இன்னும் அந்த கட்சிக்கு
உதயநிதி அவர்கள் சினிமால நடிக்கும்போது இதுதான் இருந்தது, இதுதான் நடந்துச்சா?
ஏன் அங்கே இது உதயநிதி வந்துதான் திமுக இயங்கணும்னு அவசியம் இல்லாம இல்லை சார்.
கட்டமைப்பு இருக்கு.
ஆனா இங்க இல்ல, உங்க முகத்துக்காக தான் அந்த கட்சி, தனிநபர் கட்சி தான், உங்கள் பிரபலத்துக்காக தான் அந்த கட்சி.
ம்.
நடிகர் விஜய்க்கு தான் இந்த பிரபலம்.
ம்.
சாதாரண ஒரு பிரஜை விஜய் ஆரம்பிச்சிருந்தா இத்தனை பேர் போயிருப்பாங்களா? மாட்டாங்க.
நிச்சயம் கிடையாது.
அப்போ நாம இல்லாத போது, களத்தில் இல்லாத போது, ஊர்ல இல்லாத போது இந்த இயக்கத்தை நடத்துறதுக்குன்னு தளபதிகள் வேணுங்கிற முதல் பாடத்தை முதல்ல விஜய் கத்துக்கணும்.
ஓகே.
பயந்து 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 யார் யாரோ அப்ளிகேஷன் போட்டிருக்காரெல்லாம் காதுக்கு வருது, அதுல நல்லது கெட்டது எல்லாம் தான் வரும். வந்து அங்கங்கே ஆட்களை வச்சு பொறுப்புகள் அமர்த்தி அவர்களுக்கு பொறுப்புகளை பகிர்ந்து கொடுத்தாதான் நான் சொன்ன கட்டமைப்புங்கிறது குறைஞ்சபட்சம் போய் அடைய முடியும். நீங்க சரிதானே?
ம்.
அது இல்லைன்னா இந்த கட்சி செல்ஃப் எடுக்காது. நான் இந்த கட்சி குறைஞ்சபட்சம் இரட்டை இலக்க வாக்கு சதவீதத்தை தொடுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நம்பிக்கைன்னா ஒரு யூகம் இருக்கு எனக்கு. இவருக்கு இருக்கிற பிரபல்யம், வந்த கூட்டம், ஆட்சியாளர்கள் மேல ஆண்டவர்கள் மேல மக்களுக்கு இருக்கிற ஒரு அதிருப்தி, இதையெல்லாம் வச்சு பார்த்தோம்னா ஒரு புது வரவுக்கு எப்பயுமே ஒரு ஈர்ப்பு இருக்கும்.
பேசின ஆன்டி
இது மாதிரி நாடறிஞ்ச பிரபலத்துக்கு கூடுதலா இருக்கும்.
ம்
அதை நீங்க சிந்தாம சிதறாம உங்க பக்கம் எடுத்துட்டு வரணும்னா கட்டமைப்புல கவனம் செலுத்தணும்.
ம் ம்
தளபதிகள் வேணும். குறைஞ்சபட்சம் மாவட்டத்துக்கு ஒருத்தர், ஊரறிஞ்ச ஒருத்தர் எடுத்து தான் அவர் ஆகணும். அவர் வேற கட்சியிலேருந்து சேர்ப்பாரோ, இருக்கிறவங்கள உருவாக்குவாங்களோ, இருக்கிறவங்கள அந்த இப்போ யாருமே தகுதி குறைவா நான் யாரையும் சொல்லலை, என்னென்ன பொறுப்புல யாருக்கானோட நமக்கு தெரியாது.
ஓகே.
பட் ஒரு பத்திரிகையாளராக ஒரு பிரபலங்கள்னு யாருன்னு நமக்கு தெரியும் இல்லை. திருநெல்வேலினா அங்கே யாரு, திருவண்ணாமலைனா அங்கே யாரு, எங்கிருந்தோ வந்த ஒருத்தர் அங்கே இருந்தாலும் அவர் நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. அந்த இன்னும் டவுட் அவங்களுக்கு புரியும் சார்.
3 தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் வீதம் 78 மாவட்ட செயலாளர்களை நியமிக்க பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்கிற செய்திகள்லாம் வருது. என்னென்ன நடக்க போகுது தாவேக்கால?
யாருக்கு நான் என்ன சொல்றேன், நிச்சயமா ஒரு XYZ போட போறாங்க. அவங்க ஆளுமை உள்ளவர்களா, அந்த அரசியலை எதிர்கொள்ள தயாரா இருக்கிறவங்களா? இன்னைக்கு 200 தொகுதியில் வெல்வதுதான் நிச்சயம்னு தீர்மானம் போடுறாங்க ஆளுங்கட்சி.
ம்
பணபலம் இருக்கு, அதிகார பலம் இருக்கு. அவங்கள தோக்கடிச்சாதான் நீங்க ஜெயிக்க முடியும்.
ம்
அந்த திமுகவையும் தோக்கடிக்கணும். என்ன இது நமக்கு வாழ்வா சாவா தேர்தல் அதிமுக ஒரு பக்கம் மேடையில பேசுறாங்கன்னா அந்த அதிமுகவும் அசர பலத்தோட வர்ற போது அந்த ரெண்டு பேரையும் தோக்கடிக்கணும்.
ம்
நீங்க எப்படி ஆட்களை போடணும்னு நான் சொல்றேன். மற்றபடி இருக்கிற ஆட்களை தகுதி குறைவா நான் சொல்லலை.
நீங்க ஒரு பக்கம் ஓகே,
நான் எல்லாத்தையும் மனசுல வச்சுதான் இதை சொல்றேன். நான்
நீங்க ஒரு பக்கம் இது விஜய்க்கு கொஞ்சம் சங்கடம், அவங்க யோசிச்சு போன விதத்துல சில நெருடல்கள் பிரச்சனைகள்லாம் இருந்தது அவரோட அமைதினால அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இன்னொரு பக்கம் அதிமுக கூட கூட்டணின்னு செய்திகள் வந்தபோதே புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் உடனடியாக அறிக்கை கொடுத்து இது இல்லைன்னு சொல்லி edappadi க்கு பெரிய சங்கடத்தையும், edappadi க்கு ஒரு அவர் எதிர்பார்த்த ஒரு விஷயம் நடக்காம ஒரு எக்ஸ்பெக்டேஷனை கில் பண்ணதும் நடந்திருக்கு.
ஒரு வகையில் இது அவமானம்னு சொன்ன விஜய்க்கு edappadi க்கு அது என்னோட எங்கேயோ குத்து விழுந்தது, நம்ம மேல வந்து வலி இருக்கே, நம்ம கிட்ட வலி வந்துடுச்சுன்ற மாதிரி தான். அதிமுக அப்ப அவங்களும் வரலையே அவங்கள நோக்கின்னு சில பேர் கிண்டல் பண்ற அளவுக்கு ஆயிடுச்சு. பட் அதுக்காக அதிமுக அப்படி அப்படின்னு நான் சொல்ல விரும்பல. ஒரு மெகா கூட்டணி அமைப்போன்னு நாடாளுமன்ற தேர்தலில் சொல்லி அது நடக்காம போச்சு இல்லையா? சரி, டைம் குறைவா இருந்துச்சுன்னு ஓரளவு சின்ன சமாதானத்துல பல தொண்டர்கள் சில நிர்வாகிகள் இருக்கிறாங்கல்ல. அப்ப சட்டமன்ற தேர்தலில் அது நடக்குமோன்னு ஒரு எதிர்பார்ப்புல இருக்கிறாங்க. இப்போ போற காட்சிகளை பார்த்தா திமுக கூட்டணி சலசலப்புகள் வந்துச்சு, அப்படி இப்படி இருந்துச்சு, கொஞ்சம் உறுதியா இருக்கிற மாதிரி இன்னைக்கு இருக்கு. அப்படியே தொடருமா நமக்கு தெரியாது.
ம்
பிஜேபியோட கூட்டணி கிடையாதுன்றது திருப்பி அவரு சொல்லிட்டாரு. பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான் இன்னைக்கு இழுத்தா வரலாமான்னு தொடர இடத்துல இருக்கிற ஒரே கட்சி. ஏன்னா ஆல்ரெடி தேமுதிக இருக்கு, அது பத்தாதுன்னு பிராக்டிக்கலா நம்ம சொல்ல முடியும்.
இருக்கு.
அந்த ஒரு கட்சியை தவிர வேற யார் தான் நம்ம கிட்ட வருவா அப்படின்னு ஒரு ஏக்கத்துல இருக்கிறவங்க, edappadi விமர்சிக்கிறவங்கன்னு பல கேட்டகரி சேர்ந்து இந்த சம்பவத்தை விமர்சிக்க ஆரம்பிக்கிறாங்க.
ம்
அதிமுகவுக்கு ஒரு வகையில் இது பின்னடைவு தான். ஏன்னா இது ஒரு மாயையாவே தொடர்ந்து இருந்தான் அதிமுக பார்வையிலேருந்து சொல்றேன், திமுகவுக்கும் அது ஒரு த்ரெட்டா இருந்திருக்கும். நான் சொன்னேன் இல்லையா, அந்த கருத்துல எனக்கு மாற்றமே கிடையாது.
vijay பிளஸ் EPS.
அதிமுக விஜயும் இணைந்தால் திமுக வெல்வது அவ்வளவு சுலபம் இல்லைன்னு நான் சொல்லுவேன்.
ம்
வெற்றியை பறிச்சுருவாங்கன்னு நான் இப்பவே சர்டிஃபிகேட் கொடுக்க நம்ம ஆள் இல்லை. ஆனால் ஒரு
ம் அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சா கூட பெரும் வெற்றியெல்லாம் பெற்ற முடியாது.
கவனிக்க தகுந்த கூட்டணியாக அது அமையும்.
ஓகே ஓகே,
பெரிய கட்சியெல்லாம் சேரலாம் கூட அதோட நிறுத்த மாட்டேன். இந்த ரெண்டு பேரும் சேர்ந்துட்டா சில பேருக்கு சலனம் வரும், பாட்டாளி மக்கள் கட்சி வரலாம், இன்னும் சில பேர் வர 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 அது ஒரு பேசத்தகுந்த கூட்டணியா வரும்.
பர்செப்ஷன் உருவா.
இந்த பெர்செப்ஷன் தான் முக்கியம், சரிதானே?
ம்
அதை அவங்க தாராளமாக ஏற்படுத்திடுவாங்க. அது திமுகவுக்கு த்ரெட்டா வந்து முடியும்னு நான் சொன்னேன்.
ம்
அந்த கருத்துல எனக்கு மாற்றமே இல்லை. இன்னொன்னு, எந்த கட்சியுமே தேர்தலுக்கு ஒரு 1.25 வருஷம் 1.5 வருஷம் இருக்கிற இப்பவே நாங்க கூட்டணி ஏற்படுத்திக்கிட்டோம் இல்ல கூட்டணி அமைக்க மாட்டோம்னு சொல்லவே மாட்டாங்க. இந்த பேச்சு உருவாகி இப்படி உடைஞ்சு போனதுல அதிமுகவுக்கும் சங்கடம் தான்.
திமுக கூட்டணி சொல்லுதே சார், இதோட நாங்க சந்திப்போம்னு திமுக கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்காங்க.
இல்ல அவங்க ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ்டு கூட்டணி தொடரும்னு சொல்றது ஈஸி சார். இப்ப உருவாக்குறது இருக்கிறது உடையும் அப்படின்னு சொல்றதை யாரும் வெளியே சொல்ல வேணாம்.
புதுசா ஒண்ணு.
இந்த கூட்டணியை விட்டு நாங்கள் வெளியேறுகிறோம் திருமாவளவன் சொல்லுவாரா? காங்கிரஸ் சொல்லுமா? வெளியேறுகிற எண்ணம் இருந்தால் கூட இப்ப சொல்ல மாட்டாங்கன்னு நான் சொல்றேன்.
ம்
இல்ல விஜயோட கூட்டணி அமைப்போம் அமைக்க மாட்டோம் சொல்ல முடியுமா? சொன்னால் அது ஸ்ட்ராட்டஜி இல்லைன்னு நான் சொல்றேன்.
ம்
எந்த கட்சியும் குறைஞ்சபட்ச அரசியல் அறிவுள்ள யாருமே அதை வெளியே சொல்ல மாட்டாங்க.
ம்
சரிதானா? அப்போ அந்த வகையில இந்த ஒரு வாரமாக நடந்த நிகழ்வுகள் விஜய்க்கு ஒரு வகையான ஒரு சின்ன அவமானம்னு நான் சொல்லுவேன், அல்லது சில பாடங்களை கற்றுக் கொடுக்குற அளவுக்கு ஒரு கசப்பான அனுபவம். அதிமுகவுக்கு ஒரு சின்ன பின்னடை. தொண்டர்கள் உற்சாகமா கொஞ்சம் இருந்தாங்க, அவர்கள் திருப்பி சோர்ந்து போகிற மாதிரியான ஒரு ஒரு தெளிவு வந்திருக்கு.
கூட்டணி அமைஞ்சிரும் அப்படின்னு. ம்
இன்னொரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். சில ஊடகத்தினர் அரசியல் விமர்சகர்கள் என்ற போர்வையில் தான்றோண்டித்தனமாக பேசிதான் அதிமுக தவெக கூட்டணி பேசுறாங்கன்னு சொல்றார். ஒரு வளர்கிற கட்சிக்கு இப்படி ஒரு தெளிவான பார்வை இருக்கிறது நல்லதுதான். இன்னாரோடு போக மாட்டோம்னு சொல்லிட்டீங்க. இவ்வளவையும் மீறி ஒருவேளை நீங்க ஒரு வருஷம் கழிச்சு அதிமுக கூட்டணி வச்சா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விஜயனுடைய அரசியல் வளர்ச்சி அதோட முடிஞ்சு போயிடும். அந்த ஒரு தேர்தலோட முடிஞ்சு போயிடும். சில வெற்றிகள் கிடைக்கும், அதோட அவருடைய அரசியல் உயர்வுங்கிறது எட்டாக்கனியா போயிடும், கனவு தான் அது. அவர் அதுலேயே உறுதியா இருந்தாருன்னா பரவாயில்ல, சொன்னபடி செஞ்சுட்டாருன்னு சொல்லலாம். மாறாக என்ன ஒரு வியாக்கியானம் பேசி கூட்டணியில சேர்ந்தாலும் விஜயும் அந்த 10 குப்பைகளோட 11வது குப்பையாக தான் விமர்சிக்கப்படுவார், பார்க்கப்படுவார். அதில் நிஜமும் இருக்கிறது. ஏன்னா அதை சொல்ற உரிமை எனக்கும் இருக்கு.
ம் ம் இன்னொரு பக்கம் இதெல்லாம் நடந்துட்டு இருக்க சூழல்ல அதிமுகவோட கள ஆய்வு கூட்டம் நடந்துட்டு இருக்கு.
சரிதானா?
அதுல பேசின பேச்சு ரொம்ப முக்கியமா திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன் அவர்கள் சொல்றாரு, கூட்டணியை பத்தி நீங்க போய் எங்கேயாவது பேட்டி கொடுத்துறாதீங்க, ஏதாவது பிரச்சனை வந்துடும், நான் அதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன், நல்ல கூட்டணியை உருவாக்கிறேன்னு edappadi பழனிசாமி சொல்லியிருக்காரு, நீங்களும் நம்பிக்கையோட இருங்க, நமக்கு ஒரு நல்ல கூட்டணி உருவாகும் அப்படிங்கிறத ரொம்ப வெளிப்படையா பேசுறாரு. ரெண்டாவது விஷயம், நம்மளை நம்பி கூட்டணிக்கு வரவங்க வந்த உடனே 20 சீட்டு கொடுங்க, 50 கோடி கொடுங்க, 100 கோடி கொடுங்கன்னு ஏதோ நெல்லு மூட்டை வாங்குற மாதிரி காசு கேட்கறாங்க.
கூட்டணியை பத்தி பேசாதீங்கன்னு அவர் சொல்லி தானே அனுப்பிச்சாரு. அப்ப பேசாம தானே இருக்கணும். அவர் பேசுனதே திருப்பி இப்ப சர்ச்சை ஆயிடுச்சு. ஏன்னா இது வரப்போற கட்சிகளையும் தர்ம சங்கடத்துக்கு உள்ளாக்கும். அது ஊரறிஞ்ச நிஜம்தான், அது ஊரறிஞ்ச ரகசியம். அது கூட்டணி சேர்ந்தால் அந்த தேர்தல் செலவை நாங்கள் பார்த்துக்கிறோம் டீசெண்டாக சொல்லுவாங்க. பின்னாடி கொஞ்சம் மஞ்சள் பையில போட்டோ சாக்கு பையில போட்டோ அவர்கள் சக்திக்கு ஏற்ப ட்ரக்கில் போட்டு ஏற்றி அனுப்பின கதையெல்லாம் இருக்கு, இன்னைக்கு இருக்கு, எல்லா தேர்தல்லையும் இருக்கு.
ம் எல்லா கூட்டணியிலும் இருக்கு
ஆமா, யார் விளக்குன்னு சொல்ல சொல்லுங்க. இடதுசாரிகளே பணம் வாங்கலையாங்க திமுக கிட்ட. அதுக்கு என்ன சார் அர்த்தம்? கட்சி வளர்ச்சி நிதியா? அந்த காசுக்கு என்ன அர்த்தம்?
தேர்தல் செலவு.
இன்னைக்கு வரைக்கும் அவங்க தலை நிமிர்ந்து நாங்க இந்த காசுன்னு அவங்களால சொல்ல முடியலையே.
தேர்தல் கூட்டணி வைக்கிறதுக்கு அதுக்காக நான் அதை கொச்சைப்படுத்த விரும்பல. தேர்தல் செலவுக்கு வச்சுங்கன்னு சொல்லி கொடுத்த காசு தான் அது. மற்ற கட்சிகள் அதை பெட்டி பெட்டியா வாங்குவாங்க, வாங்காத கட்சி எதுவுமே கிடையாது. ஆனா இதை இப்படி பட்டவர்த்தனமா போட்டு உடைக்கணுமா?
ம்
இப்போ ஒரு கட்சி வரணும்னு நினைக்குது, அப்ப ஓ இவர் 20 50 எத்தனை சீட்டு, அப்ப இத்தனை கோடி அப்படின்னு உட்காந்து கணக்கு போடுவாங்க, நக்கலா பார்ப்பாங்க. அந்த சங்கடத்திற்கு கூட்டணிக்கு வர வாய்ப்புள்ள கட்சிகளை ஆளாக்கிட்டாரு இந்த பேச்சின் மூலமா.
ம்
அவருக்கு நகைச்சுவையா தான் சொன்னார். இது எப்படிப்பட்ட காலகட்டம், இவங்க கிட்ட சிக்கிக்கிட்டு மாட்டிக்கிட்டு இருக்கிறாரு edappadi ன்னு ஒரு வார்த்தை சொல்றாருல, அவரை கூட நீங்களும் திருப்பி சிக்கல்ல இல்ல ஆழ்த்துறீங்க.
ம்
திண்டுக்கல் சீனிவாசன் பேசுனது யதார்த்தமான பேச்சு, ரூமுக்குள்ள பேச வேண்டியது, பொது மேடையில பேசியிருக்க கூடாது.
ம்
தவறான பேச்சு அது, சங்கடத்தை உண்டாக்குகிற பேச்சு.
ம்.
ஜெயலலிதா இருந்தா கதை வேற.
அதே கூட்டத்துல தங்கமணி அவர்கள் சொல்றாரு, அவர் பேசிட்டு இருக்கும்போது உங்க சலசலப்பு போய்கிட்டு இருக்கு, நம்மளுக்குள்ள கருத்து வேறுபாடு இருக்கலாம், ஆனா கட்சிக்கு எது நல்லதுன்னு பார்த்து முடிவெடுக்கணும். அவருக்கு சீட்டு கொடுத்தா இவரு கோச்சுக்கிறாரு, இவருக்கு சீட்டு கொடுத்தா அவரு கோச்சுக்கிறாருன்னு ஒரு சூழல் இருக்கு. திருச்சி வந்து அதிமுக கோட்டையா இருந்தது, அதுல கடந்த 2 தேர்தல்கள்லாம் நம்ம தோல்வியை மட்டுமே சந்திச்சுக்கிட்டு இருக்கோம், இதுக்கெல்லாம் நிலைமை நமக்குள்ள நடக்கிற சண்டை தான் அப்படிங்கிறாரு. இவர் அங்க நடந்த பிரச்சனையை பத்தி மட்டும் பேசியிருக்காரா, இல்ல கட்சிக்குள்ள ஒட்டுமொத்தமா நடக்கிற பிரச்சனையை பேசுறாரா?
இல்ல, கட்சியினுடைய ஒற்றுமையை வலியுறுத்தி edappadi சந்தித்த 6 பேர்ல தங்கமணியும் ஒருத்தர். ஒருவேளை அந்த சந்திப்பு, அதில் பேசப்பட்ட விஷயங்கள், அங்கே சொல்ல முடியாத சில விஷயங்களையும் கூட அவர் இப்படி கடத்தியிருக்கலாம். மற்றபடி இது மாதிரியான நேரத்துல ஒரு தலைமை கழக நிர்வாகி என்ன பேசணுமோ அதைத்தான் தங்கமணி பேசுறா நான் பாக்குறேன். ஒருத்தருக்கு சீட்டு கொடுத்தா இன்னொருத்தர் கோச்சு கூடாதுன்னு கலைஞரே சொல்ற வார்த்தை அது, ஜெயலலிதாவும் சொல்ற வார்த்தை தான். யாருக்கு சீட்டுங்கிறத கூட்டணிங்கிறத நான் முடிவு பண்ணிப்பேன், யாரை நிறுத்தினாலும் நீங்க போய் வேலை செய்யணும்னு ஜெயலலிதாவும் சொல்லியிருக்கிறார், கலைஞரும் சொல்லியிருக்கிறார்.
ம்
ஸோ தலைமை கழக நிர்வாகிங்கிற முறையில் தங்கமணி அந்த வார்த்தையை சொல்றதுல தப்பு இல்லை.
ம்
அதுக்கு உள்நோக்கு கற்பிச்சா ஒருவேளை எனக்கு அந்த சந்திப்பு தான் ஞாபகம் வருது, அதுக்கு மேல எனக்கு சொல்ல தெரியல.
ம். நான் அவரு பேசும்போது ஒரு இடத்த சொல்றாரு, இப்படி நமக்குள்ள சண்டை இருந்துட்டே இருந்ததுன்னா 2026லயும் நமக்கு எதிர்கட்சி நிலைமை தான் அப்படிங்கிறாரு.
அவர் அந்த வார்த்தையை சொல்றார். KP Munusamy நமக்கு வாழ்வா சாவாங்கிற வார்த்தையை பயன்பட நிஜமாகவே நான் சொல்றேன், அதிமுக
வாழ்வா சாவா போராட்டம்ங்கிறாரு. திண்டுக்கல் சீனிவாசனும் எதிர்கட்சியா இருக்கும்போது நமக்கு மரியாதை அந்த அளவுக்கு கிடைக்கல, எல்லாரும் ஆளுங்கட்சியா இருக்கும்போது இருக்கிற அளவுக்கு சந்தோஷமா இல்லைங்கிறத குறிப்பிடுறாரு.
மரியாதையில அப்புறம் கட்சி நீடிக்குமா இந்த வடிவத்தில்? நான் இப்பவும் சொல்றேன் இல்லையா, விஜயினுடைய தலைமையை ஏற்றுக்கிட்டு போற அளவுக்கு அதிமுக என்ன பலவீனப்பட்டு போலேன்னு சொன்னேன். இதை நான் எவ்வளவு நாளைக்கு சொல்லிட்டு இருப்பேன்? அடுத்த தேர்தலே படுதோல்வி. முதல்ல நான் ஒரு வார்த்தை ஆரம்பிச்சா முதல்ல எந்திரா நீங்களே சொல்லுவீங்க, நான் சொல்லுவேனா அப்படி?
ம்.
நிஜமான வார்த்தை. KP Munusamy ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு உண்மையை சொல்லியிருக்கிறார், ஒரு என்ன வரவேற்க தகுந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறார்.
வாழ்வா சாவா.
நிஜமாகவே அதிமுக வாழ்வா சாவாதான். சூழ்நிலையில புரிஞ்சுக்கிட்டு நல்ல கூட்டணி அமைக்கலைன்னா, சில சுய பரிசோதனைகளை edappadi செய்யலைன்னா, அங்கிருந்து தொடங்குது.
ம்
தொண்டர்கள் உழைக்கணும் உழைக்கணுன்றது மட்டும் இல்ல, தொண்டர்கள் உழைக்கிறதுல ஆரம்பிச்சு edappadi தன்னை சுய பரிசோதனை செய்யறது வரைக்கும் அதிமுக தன்னை தகவமைத்துக் கொள்ளவில்லை என்றால் வாழ்வாசாவா தேர்தல் தான் 26 தேர்தல்.
ம் 2020
இன்னொரு தோல்வி அதிமுக சந்தித்தால் தொண்டர்கள் தோண்டு போவாங்கன்னு, தோண்டுங்க போவாங்கிற வார்த்தை சின்ன வார்த்தை.
தொண்டர்களே இருக்க மாட்டாங்கிறீங்களா?
அந்த கட்சியினுடைய அழிவு அங்கிருந்து தொடங்கும்.
இல்ல, அவ்வளவு முக்கியமான தேர்தல், அதிமுக இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள்லாம் அவ்வளவு டெஸ்பரேஷனா 2026 பத்தி பேசுறாங்க அப்படிங்கிறீங்க. ஆனாலும் வந்து கட்சி ஒன்றிணைவு பத்தியோ ஈவன் மூத்த தலைவர்கள் பேசினதற்கு பிறகும் edappadi Palaniswami இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்காரு, ஒரு கூட்டணியை உருவாக்க.
அது அவருடைய தன்னம்பிக்கையை காட்டலாம். அப்படி தன்னம்பிக்கை இருக்கிற தலைவர் நல்ல கூட்டணி அமைச்சு காட்டணும். ஜெயிச்சு காட்டலைன்னா edappadiக்கும் அதுதான் கடைசி தேர்தலா இருக்கும்.
இப்ப திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் பேசும்போதே முதல்வர் வாய்ப்பு, டிடிவி தினகரன், சசிகலா இவங்கெல்லாம் வந்து ஓபிஎஸ்க்கு துரோகம் செஞ்சவங்க இவங்க தான், நம்மளை பத்தி அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் குறிப்பிடுறாரு.
இல்ல ஒன்னொன்னா உள்ளுக்குள்ள போய் பேச வேண்டாம், அதையெல்லாம் தாண்டி வந்துடுச்சு அதிமுக அரசியல். இப்ப சுய பரிசோதனை சொன்னதுல எல்லாமே அடக்கம்.
ஓகே.
சுய பரிசோதனை பண்ணனாலதான் ஓபிஎஸ் எந்த தியாகத்துக்கும் தயாருங்கிறார், எனக்கு எந்த பதவியும் வேண்டாம்னு நினைக்கிறார். அதுபோல edappadiயும் யோசிக்கணும்ல. ஒற்றுமை ஒற்றுமைன்னு இந்த 6 பேர் போய் பேசுனது அவங்களுக்காகவா போனாங்க?
ம்
அந்த 6 பேர் தொகுதியில இந்த நம்ம சொல்ற 3 பேருக்கு எந்த சம்பந்தம் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், பெரிய செல்வாக்கெல்லாம் இல்லை. அந்த 6 பேர் தொகுதியை உட்காந்து திருப்பி எடுத்து உட்காந்து போய் போயிட்டு போறாங்க.
ஆனா அதிமுக திருப்பூர்ல நடந்த கூட்டத்துல சேர் எடுத்துட்டு போகணும் அப்படின்ட்டு ஓடுறதை பார்க்க முடியாது. அது இந்த வாரம் பெரிய விமர்சனமா மாறுனுச்சு. இந்த அளவுக்கு அதிமுக வந்துடுச்சு, அது சின்ன விஷயம் இல்ல சார்.
இல்ல சின்ன சின்ன விஷயங்களை அதை பெருசுபடுத்த வேண்டாம். ஒட்டு மொத்தமா பார்த்தோம்னா அதிமுக இன்னைக்கு அவ்வளவு நல்ல ஆரோக்கியமா இல்லை. இதை முதல்ல கட்சியினுடைய தலைமை பொறுப்புல இருக்கிற edappadi புரிஞ்சுக்கணும். நம்ம கடந்த தேர்தலுடைய 1% அதிகம் வாங்கிட்டோம் அதிகம் வாங்கிட்டோம்னு பொய்யவே திரும்பி திரும்பி சொல்றாரு, சரிதானே?
ம்
சார், நீங்க 19 தொகுதியில 20 தொகுதியில போட்டுவிட்டு வாங்குற வாக்குகளுக்கு 33 தொகுதிகளில் போட்டிட்டு வாங்குற வாக்குகளையும் வச்சுக்கிட்டு 1% கூட்டிட்டோம்னு சொல்றது ஒரு சிறுபிள்ளைத்தனமா இருக்கு. நிஜமாவே திரும்ப திரும்ப அவர் தன்னைத்தானே ஏமாத்திக்கிறார்.
ம்
எந்த வகையிலும் அது edappadiக்கும் உதவி பண்ணாது, அதிமுகவுக்கும் உதவி பண்ணாது.
ம்
நிஜத்தை சொல்லி தொண்டர்களை தயார்படுத்துறதா நிஜமான தலைவன், தன்னம்பிக்கையுள்ள தலைவனுக்கு அடையாளம்.
ம்
இனிமேலாவது edappadi இதை செய்யறாரான்னு பார்ப்போம்.
இன்னைக்கு திமுகவோட உயர்நிலை செயல்திட்ட குழு கூட்டமும் நடந்திருக்கு. வழக்கம் போல 200 தொகுதிகளில் வெல்லணும், எலெக்ஷன்ல போட்டியிடுறதுக்கும் அதுல ஒர்க் பண்றதுக்கும் தயாராகுங்க அப்படிங்கிற விஷயத்தையும் பேசியிருக்காங்க. திமுக ரொம்ப தயாரா இருக்கா எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும்?
ஆளுங்கட்சியா இருக்கிறாங்க, அதுல எப்போ புலி பாய்ச்சலுக்கு தான் ரெடியா இருப்பாங்க.
ம்
பணபலம் இருக்கு, அதிகார பலம் இருக்கு. கட்சி அதாவது அதிமுக தொண்டன் இப்ப வேலை செய்யற வேகத்துக்கும் திமுக தொண்டன் செய்ய போற அந்த வேகத்துக்கும் நிஜமாகவே பெரிய வேறுபாடு இருக்கும். இதுதான் வைஸ் வெர்சாவா போன தேர்தலில் இருந்துச்சு.
ம்
ஏன்னா ஆட்சியில் இருக்கிற அதிமுக, ஆட்சி பொறுப்பில் அந்த நிமிடமும் தொடர்கிற அதிமுக, பணப்புழக்கத்தில் மிதந்த அதிமுக, அது என்ன பலத்துல இருந்ததோ அதை விட 2 மடங்கு பலத்தில் இன்னைக்கு திமுக இருப்பாங்க.
ம்
ஏன்னா கடந்த ஆட்சியை விட இந்த ஆட்சியில லஞ்சம் அதிகம் சகல துறைகள்லையும். இதை சொல்றதுக்கெல்லாம் நான் வெக்கவும் படலை, ஒரு வித வேதனையோடையும் நான் அந்த உண்மையை சொல்லிதான் ஆகணும். ஸோ பணப்புழக்கம் கட்சிக்காரர்கள் மத்தியில இருக்கு. எல்லா கட்சிக்காரனும் கிடைக்குதான்னு தெரியாது. அப்படி இருக்காத இல்லாத கட்சிக்காரனுக்கு இவன் கொண்டு கொடுக்குற அளவுக்கு அபரிமிதமான பணத்தை ஆளுங்கட்சி வச்சிருக்கு. புலிப்பாய்ச்சல தான் தேர்தல் வேலையை செய்வாங்க. கூட்டணியையும் சிதறவிடாமல் பார்த்துக்கிட்டாங்கன்னா இன்னைக்கு இருக்கிற நிலைமையில திமுக அணி வலுவாதான் இருக்குன்னு தான் நம்ம சொல்லணும்.
ம் ஒரு பக்கம் தவெக அதிமுக வேண்டான்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதிமுக ஒரு வலிமையான கூட்டணி அவர் அமைப்பார்னு நிர்வாகிகளும் சொல்றாங்க, edappadi பழனிசாமியும் சொல்றாரு. இங்க திமுக கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்குன்னு சொல்றாங்க. என்னதான் அப்ப மாற்றம் நடக்கும், நடக்க வாய்ப்பு இருக்கு?
இல்லை, அரசியல்ல ஒரு நாளையில என்ன வேணாலும் நடக்கும். திமுக கூட்டணி இந்த வடிவத்திலேயே மார்ச் 2026 இருக்கும்னு நம்மளால சொல்ல முடியாது. கடைசி நேரத்தில் சுயமரியாதை தன்மானமெல்லாம் தலை தூக்கும் சில பேருக்கு. கூட்டணி விட்டு வெளியே போனால் அந்த வார்த்தையை சொல்லி தான் வெளியே வருவாங்க. நாங்கள் ஒரு மரியாதை எதிர்பார்த்து வந்தோம், ஒரு பொது நோக்கத்துக்காக வந்தோம், அந்த நோக்கத்தை சிதறடிப்பது போல நடந்து கொண்டார்கள் அப்படின்னு அறிவாலயத்துக்கு வெளியில் ஒரு பேட்டியை கொடுத்துட்டு நடை கட்டுற காட்சிகளையும் நம்ம பார்த்துருக்குறோம், காட்சிகளையும் பார்த்தோம். என்ன வேணாலும் நடக்கலாம் அரசியலில். அதை சரியா பயன்படுத்தி தங்கள் பக்கம் இழுக்கிறதுல தான் எதிர்கட்சியினுடைய தலைவருடைய ஆளுமையா இருக்க முடியும். edappadi அதை சரியா செய்யறாரான்னு பார்ப்போம்.
ஓகே, என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்து வந்து பார்ப்போம் சார். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.